இசை விசால் சீரியல் செம பரபரப்பா போயிட்டு இருக்குன்னே சொல்லலாங்க. பரபரப்பான கட்டத்துல நம்ம பார்த்தோம்னா ஸ்ரீஜா தான் கொலைகாரி, ரம்யாவை கொலை பண்ணது இவ தான் அப்படின்னு எவிடன்ஸோட நம்ம சுபத்ராவுக்கு காட்டுறாங்க. இதை பார்த்ததும் இசை முழுக்க அதிர்ச்சி அடையறாங்க. அத்த, நான் அப்பவே சொன்னேன்ல இவ நல்லவ இல்லைன்னு. ராகவ கையால தாலி கட்டிக்கிறதுக்கு முன்னாடியே இவ ஒரு கொலையே பண்ணி இருந்திருக்கா. இப்படிப்பட்ட ஒரு கொலைக்காரி இவ அப்படின்னு சொல்லிட்டு அந்த வீடியோ ஃபுட்டேஜ் எல்லாம் போட்டு காட்டுறாங்க. அதிர்ச்சியில சுபத்ரா அப்படியே நின்று போறாங்க. உடனே போலீஸ் அதிகாரிகளை வர வச்சு ஸ்ரீஜாவை கையும் களவுமா பிடிச்சிட்டு போக இசை ஏற்பாடு பண்றாங்க. ஒரு கட்டத்துல ஸ்ரீஜா அப்படியே கொந்தளிக்கிறாங்க. இசை, நான் உன்னை விட மாட்டேன். சுபத்ராவை நடுவீட்டுல நாணம் கெட்டு தூக்குல தொங்க விடணும்னு நினைச்சேனோ அதே மாதிரி உன்னையும் விட போறது இல்ல. 20 வருஷமா பழிவாங்க துடிச்சிட்டு வந்தேன். ஆனா என் திட்டம் நிறைவேறதுக்கு முன்னாடியே என்ன ஜெயில கம்பி எண்ண வச்சிட்ட. ஆனா உன்னை விட மாட்டேன்டி பி அப்படின்னு ஆவேசமா கத்துறாங்க. இதைத்தான் இந்த வீடியோக்குள்ள பார்க்க போறோம். அதுக்கு முன்னாடி சேனலுக்கு லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க நண்பர்களே. பக்கத்துல இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்க. அப்பதான் நான் போடுற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு நோட்டிபிகேஷனாவே கிடைக்கும். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். வீடியோ ஆரம்பத்திலேயே ஒரு செம அதிரடியான பரபரப்பு. ஸ்ரீஜா தன்னோட பழிவாங்கும் திட்டத்தோட சுபத்ராவுக்கு மருமகளா ஆகி இந்த வீட்டோட எல்லா சொத்து சுகத்தையும் கைப்பற்றணும். அதே நேரத்தில் இசையை வீட்டை விட்டு துரத்தணும். சுபத்ராவை தூக்குல தொங்க வைக்கணும். மொத்த கண்ட்ரோலும் என்கிட்ட தான் அப்படின்னு மனசுக்குள்ள சந்தோஷப்படுறாங்க. இந்த சைட்ல ஸ்ரீஜாவின் திட்டம் நிறைவேறக்கூடாதுன்னு இசை நினைச்சிட்டு இருக்காங்க. ஆனா இன்னொரு பக்கம் இருக்கு, இதுக்கு மேல இந்த வீட்டுல இருக்கிறது வேஸ்ட். வர்ஷினிக்கு வாழ்க்கை முழுக்க பாழாயிடுச்சு. நான் என் பொண்ணு இங்க மருமகளா ஆக போறாள்னு நினைச்சேன். ஆனா அந்த சந்தோஷத்தை இசை பறிச்சுட்டா. இனிமே இந்த வீட்டுல இசையோட பிச்சையில நாங்க வாழ வேண்டாம். வாடி வர்ஷினி, இப்பவே போகலாம் அப்படின்னு வர்ஷினிய கையோட இழுத்துட்டு போறாங்க. வர்ஷினி எவ்வளவோ கெஞ்சி பாக்குறாங்க. அம்மா, அக்கா இசை எந்த தப்பும் பண்ணல அப்படின்னு சொன்னாலும் ருக்கு கேட்கவே மாட்டேங்கிறாங்க. இந்த சத்தம் கேட்டு சுபத்ரா குடும்பம் எல்லாரும் வெளியே வர்றாங்க. சம்மந்தி, வர்ஷினி பாவம், அவளை இங்கே இருக்க விடுங்க. நல்ல இடத்துல கல்யாணம் பண்ணி வைக்கிறது என்னோட பொறுப்பு அப்படின்னு சுபத்ரா சொல்லுறாங்க. ஆனா ருக்கு கோபத்துல, நீங்க உங்க மருமகள் இசைய வச்சு கொண்டாடுங்க, எங்களுக்கு இதெல்லாம் வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு வர்ஷினியை இழுத்துட்டு போறாங்க. இசை அழுதுகிட்டே ருக்குவின் கால்ல விழுந்து, அம்மா வர்ஷினிய மட்டும் இங்க விட்டு போங்க அப்படின்னு கெஞ்சுறாங்க. ஆனா ருக்கு கேட்கவே இல்லை. இதெல்லாம் பார்த்த ஸ்ரீஜா மனசுக்குள்ள, இசை ஒரு நாள் நீயும் இப்படி அழுதுகிட்டே இந்த வீட்டை விட்டு ஓடுவடி அப்படின்னு விஷமா நினைச்சுக்கிறாங்க. அந்த நேரத்துல இசை ஸ்ரீஜாவை நேருக்கு நேர் பார்த்து, என் தங்கச்சிக்கு கிடைக்க வேண்டிய வாழ்க்கையை நீ வாழ்ற, ஆனா இந்த பொய் நாடகம் நீண்ட நாள் செல்லாது. ராகவுடைய உறவை நீ இழக்கணும். வர்ஷினி தான் இந்த வீட்டோட மருமகள் ஆகணும். இந்த குடும்பத்தை காப்பாத்துறது என் பொறுப்பு அப்படின்னு துணிச்சலா பேசுறாங்க. உடனே இசை ஒரு முடிவு எடுக்கிறாங்க. ஸ்ரீஜாவின் முகத்திரையை இப்பவே கிழிக்கணும். அதுக்காக ஹாஸ்பிட்டலுக்கு ஓடி அங்க உள்ள கேமரா ஃபுட்டேஜ் எல்லாம் எடுக்கிறாங்க. அதுல ரம்யா உயிருக்கு போராடுறப்போ ஸ்ரீஜா ஆக்சிஜன் குழாயை கழற்றி கொலை பண்ற காட்சி தெளிவா பதிவாகி இருக்கு. அந்த எவிடன்ஸை வீட்டுக்கு கொண்டு வந்து சுபத்ராவுக்கு காட்டுறாங்க. அத்த, இத பாருங்க, ஸ்ரீஜா ஒரு கொலைகாரி. அதை பார்த்ததும் சுபத்ரா தலையில அடிச்சுக்கிட்டு, என் பிள்ளைகளோட வாழ்க்கைய நானே பாழாக்கிட்டேனே அப்படின்னு கதறாங்க. அப்ப ஸ்ரீஜா உண்மையை வெளிப்படுத்துறாங்க. 20 வருஷம் முன்னாடி எங்க அம்மா உங்க கம்பெனில நடந்த பாட்டு போட்டியில பரிசு வாங்கினாங்க. அந்த பரிசை நீங்க இசைக்கு கொடுத்தீங்க. அந்த அவமானத்துல எங்க அம்மா தூக்குல தொங்கிட்டாங்க. அந்த பழிவாங்கத்துக்காகத்தான் நான் இந்த வீட்டுக்கு மருமகளா வந்தேன். நீ எப்படி துடிச்சு சாகணுமோ அதே மாதிரி சாகணும்னு தான் ஆசை. இதை கேட்டு சுபத்ரா முழுக்க அதிர்ந்து போறாங்க. உடனே போலீஸ வர வச்சு ஸ்ரீஜாவை கையும் களவுமா புடிச்சு ஜெயிலுக்கு அனுப்புறாங்க. போகும்போது ஸ்ரீஜா, இசை உன்னை நான் விட மாட்டேன் அப்படின்னு பழிவாங்கும் கங்கணத்தோட கத்திக்கிட்டே போறாங்க. கடைசியில சுபத்ரா ஒரு முடிவு எடுக்கிறாங்க. ராகவ், நீ கண்டிப்பா வர்ஷினியோட சேர்ந்து வாழணும். ஸ்ரீஜாவிடமிருந்து சீக்கிரமே டைவர்ஸ் வாங்கணும். வர்ஷினி ராகவ் கல்யாணத்தை சீக்கிரமே நடத்தணும். இதோட இன்றைய எபிசோடு செம பரபரப்போட முடிகிறது.